PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 1 சாமுவேல் அதிகாரம் 12 இறைவார்த்தை 24. ஆண்டவருக்கு மட்டும் அஞ்சி நடந்து உங்கள் முழு மனதோடு உண்மையாகவே அவருக்கு ஊழியம் செய்யுங்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் யார் யாருக்கோ பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிகாரிகளுக்கும் மற்ற சில நபர்களுக்கும் இன்றைக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் வார்த்தை சொல்லுகின்றது, உங்களை படைத்த ஆண்டவருக்கு மட்டும் உண்மையாய் நீங்கள் பயந்து இருங்கள், தீமையை கண்டு விலகி இருங்கள், முழு உள்ளத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள் என்று வசனம் கூறுகின்றது. நீங்கள் இவ்வாறு வாழ்ந்தீர்கள் என்றால் நிச்சயமாக இறைவன் உங்கள் வாழ்வில் எல்லாவற்றையும் ஒளிமயமாக மாற்றிக் கொடுப்பார். வீணானவற்றுக்கு பயப்படாதபடி நீங்கள் தைரியமாயிருந்து ஆண்டவருக்குள் பயபக்தியோடும் பயந்த ஒரு நபராக வாழ்ந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் எல்லா ஆசிர்வாதங்களும் நிறைவாக இருக்கும். இறைவனை மட்டும் நம்புவோம், அவருக்கு அஞ்சிய ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன். God bless you.